வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு JCB 3DX பொக்லீன் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றி நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX பொக்லைன் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. இரண்டு ஓனர்களில் இருக்கக்கூடிய இன்சூரன்ஸு டேக்ஸ் எல்லாமே புக் நடக்குள்ள கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்லைன் வண்டிங்க. இந்த பொக்லைன் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வண்டி நேரில் பார்ப்பதற்கு முடிய முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியினுடைய முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த பொக்லைன் வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. வண்டி பார்த்திங்கன்னா பக்காவான வெல் மெயின்டெனன்ஸ் வண்டிங்க. 7300 மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸ் இந்த வண்டி இவ்வளோ தான் ஓடிக்குதுங்க. இவ்வளோ மணி நேரமும் பக்காவான டைமிங்கில் ரொட்டீன் மெயின்டெனன்ஸில் ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. பூம் ஸ்டிக் வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. அதே மாதிரி பின் புஷ்ஷு, வால் பிளாக்கு, டோப் பிளேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. வண்டி பார்த்திங்கன்னா பியூர் எர்த் ஒர்க்குக்கு மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க. பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பின் புஷ் எல்லாம் சேக் இல்லாமல் நல்லா தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய பொக்லின் வண்டிங்க. இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். அனைத்து சைட்டு பணிகளுக்கும் உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி தயார் நிலையில் இருக்குதுங்க. பைப் லைனில் எந்த இடத்துலையும் ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. இந்த பொக்லின் வண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் திருவாரூர் அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த JCB 3DX பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின் காரர் நேரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரத்தை தான் இருக்குதுங்க. தேவைப்படும் பொக்லின் காரர் இந்த JCB 3DX பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.